பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 92. பக்கவாதத்தில் விரல்கள் பலமடைய தேவையான பயிற்சிகள். ஸோ வந்து நம்ம ஸ்ட்ரோக்கில் அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த சீக்வன்ஸ் வந்து விரல்கள் பலமடைகிறதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா விரல்கள் ஸ்ட்ரென்த் அடையிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட், அதாவது வந்து என்னன்னா ஹேண்ட் ஸ்ட்ரென்தனிங் கிரிப்பர்னு சொல்லிட்டு விற்கிது மார்க்கெட்டில். இந்த மாதிரி ஒரு கிரிப்பர் வாங்கிட்டு இதை நல்லா ஃபர்ஸ்ட் என்னென்னு என்ன துறை என்ன பண்ணணும்னா இங்கே இருக்கிற 5 விரல்ல இந்த மாதிரி வைக்கணும். ஒரு சிலருக்கு இந்த 5 விரல்ல வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படி வைக்கிறதுக்கு சிரமமா இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 to 15 செகண்ட்ஸோ ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸ் வச்சுக்கணும். வச்சுட்டு மெல்ல இப்படி 5 விரல் ஒட்டுக்கா இருக்கிற மாதிரி அசைக்கணும். ஒரு வேளை இப்படி வரல அப்படின்னா கீழே இந்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு நேராக வச்சுட்டு இப்படி நல்லா அழுத்திட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி பண்ணணும். இதில் பண்ணும்போது என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் படுத்துட்டு படுக்க வச்சுட்டு பண்ணுங்க, அதுக்கப்புறம் நேராக வச்சுட்டு பண்ணலாம். ஒரு சிலரால் அது பண்ண முடியல அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்க. வரல ஸ்பாஸ்டிசிட்டி இருக்குன்னா முந்தின எக்ஸசைஸை ப்ராப்பராக பண்ணிட்டு இதுக்கு வாங்க. Thank you.